சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று VK Sasikala அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கை தான் தமிழக அரசியல் களத்துல பேசு பொருளா இருக்கு. அதாவது பிரிந்த அதிமுக தலைவர்கள் எல்லாருமே மீண்டும் கரம் கோத்து அதிமுகவோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறமா 35 ஆண்டுகள் அதிமுகவை தலைமையேற்று அதை பொறுப்புடன் வழி நடத்தி அதை ஆட்சி கட்டில் அமர்த்தினவங்க ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா அதிமுக வீழ்ச்சியை தான் சந்திச்சிட்டு இருக்கு. அதாவது நடந்து முடிந்த அத்தனை தேர்தலையும் தோற்றுதான் போயிருக்கு. இப்போ இந்த நிலையில தான் VK Sasikala அவர்கள் அவர்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல தனக்கு எந்த சுயநல எண்ணமும் இல்லை, மேலும் கழக நிர்வாகிகள் மேல எனக்கு எந்தவித கோபமும் இல்லை, எல்லாருமே மீண்டும் கட்சியை ஒன்றிணைஞ்சு எல்லாரும் ஒரே குடையின் கீழ் செயல்படுவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. மேலும் சின்ன வயசுலயே நான் நிறைய விஷயங்களை கடந்து வந்து ரொம்ப பக்குவப்பட்டிருக்கேன். மேலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களோட வழியிலையும் பார்த்ததுக்கு அப்புறமா நான் அரசியல் எப்படி செய்யணும், ஒரு சுயநலம் இல்லாம அரசியல் செய்யணும் அப்படிங்கிறத கத்திருக்கேன். அதனால மீண்டும் அதிமுக ஆட்சியை கொண்டு வரதுக்கு எல்லாரும் பணி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்னை எந்தவித வட்டத்துக்குள்ளேயும் உங்களால சுருக்க முடியாது அப்படின்னு சொன்னவங்க ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம எல்லாம் பிரிஞ்சிருக்கிறத பார்த்து திமுக அழகா அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம கொஞ்சம் கூட இடம் கொடுக்க கூடாது, மீண்டும் எல்லாரும் இணைஞ்சு அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அறிக்கையில நம்ம ஒரு விஷயத்த பார்த்தும் பார்க்காத மாதிரி கண்டிப்பா போக முடியாது. அது என்ன அப்படின்னா, VK Sasikala அவர்களோட பேருக்கு கீழே AIADMKவோட பொதுச் செயலாளர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் இன்னும் கூட AIADMKவோட பொதுச் செயலாளராக தான் இந்த அறிக்கையை விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எந்தவித சுயநலமும் இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விடும்போது மீண்டும் நான் அதிமுகவோட பொதுச் செயலாளர் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டு ஒரு அறிக்கை விடும்போது கண்டிப்பா Edappadi Palaniswami அவர்கள் ஒத்துக்க போறதில்லை. மேலும் இத்தனை நாளா நான் அவர்களோட தொடர்புல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன O Panneerselvam அவர்களும் ஒரே மேடையில சசிகலாவை பார்த்து ஒரே ஒன்றாக நிற்கல. மேலும் தன்னோட சொந்த அக்கா பையனான TTV Dhinakaran அவர்களும் சசிகலாவும் கூட ஒன்றிணையல. இப்படியெல்லாம் இருக்கும்போது டைரக்டா 4 பேர் கண்டிப்பா ஒன்றிணைஞ்சு எல்லாரும் கழக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு VK Sasikala சொல்வது எந்த அளவுக்கு நிரூபணமாகும், எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு கண்டிப்பா தெரியல. மேலும் நம்ம கிட்ட பேசுற அதிமுக நிர்வாகிகள் எல்லாருமே TTV Dhinakaran கிட்டத்தட்ட பாஜகவோட ஒன்றிணைஞ்சிட்டாரு, அதாவது பாஜக கொள்கைகளே கிட்டத்தட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அவர்கள் இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தே வெளியே வந்ததுனால அவருக்கு என்ன எதிர்காலம் அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியல. இப்படியெல்லாம் இருக்கிற நிலையில தான் VK Sasikala இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சசிகலா அவர்கள் இந்த அறிக்கையை இந்த டைம்ல வெளியிட்டதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, தலைவா படம் வெளியாகப்ப விஜய் அவர்கள் ஜெயலலிதாவை பார்த்ததெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ விஜய சசிகலா அவர்கள் அப்படியெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கு அதே அதிமுகவை ஒரு அடிமை கூட்டணி என்றோ பாஜகவோட கூட்டணி சேர்ந்தனால பயங்கரமா விமர்சிச்சதையும், அன்று எம்ஜிஆர் அவர்கள் துவக்கி வச்ச அதிமுக விஜய் அவர்கள் எல்லாம் விமர்சிக்கிற அளவுக்கு நம்ம கட்சி இருக்கா அப்படின்னு ஒரு பாயிண்ட்டையும் சசிகலா யோசிக்காம இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ விஜய் எல்லாம் நம்மளோட கட்சியை விமர்சிக்கிறாரே, அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம கட்சி போயிருச்சு அப்படின்னு ஒரு ஆதங்கத்துல தான் சசிகலா அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டதா சொல்லப்படுது. ஆனா சசிகலா அவர்கள் எந்தவித சுயநல எண்ணமும் இல்லாம கட்சியோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு இந்த அறிக்கையை விட்டுருந்தாங்கன்னா இந்த கழக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற டேர்ம் இருந்திருக்காது. இன்னும் கூட தனக்கான இடத்தை தான் சசிகலா வந்து அதிமுக தேடிட்டு இருக்காரு. அதாவது டிடிவி தினகரனும் இதுக்கு விதிவிலக்கல்ல.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அவருடைய இடத்தையும் நான் கண்டிப்பா நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் விஜயகாந்த் அவர்கள் 2006 எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே அளவு இந்த தேர்தலையும் விஜய் அவர்கள் தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில நானும் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும், என்ன டேக் it for கிராண்டடா எடுத்துக்காதீங்க அப்படின்னு யாருக்கோ ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி தான் அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்டும் அமைஞ்சிருந்தது. Edappadi Palaniswami, TTV Dhinakaran மற்றும் சசிகலா இவங்க எல்லாருமே தனக்கான இடத்தை தான் நிறுவத்துக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா கட்சியோட நலனை முன்னிறுத்தி யாருமே செயல்படல. அப்படி செயல்பட்டு இருந்தாங்கன்னா இப்ப எல்லாருமே ஒன்றிணைஞ்சு ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவை இணைஞ்சிருப்பாங்க. கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா இவங்களோட எல்லா செயல்களுமே திமுகவை மீண்டும் ஆட்சியில தான் அமர்த்தும் அப்படின்னு பல விமர்சகர்களும் சொல்லிட்டு வராங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில Edappadi Palaniswami தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு எல்லா பாஜக தலைவர்களும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ சசிகலா அவர்கள் இந்த அறிக்கை வாயிலாக எதை சொல்ல ட்ரை பண்றாங்க, மீண்டும் ஒன்றிணைந்த அதிமுக அமையுமா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.